Praise the Lord. Hallelujah. அன்பர்களே, இந்த தவக்காலம் விழுந்து கிடப்பதை மீண்டும் ஆண்டவர் கட்டி எழுப்பக்கூடிய காலமாகவும், நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கிழிசல்களை எல்லாம் பழுது பார்க்கக்கூடிய காலமாகவும், ஆண்டவர் தாமே நம் குடும்பத்தின் உள்ளறையிலே வந்து நம் குடும்பத்தை சீர்படுத்தக்கூடிய காலமாகவும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆம், ஆண்டவருடைய பிரசன்னம் உங்கள் குடும்பங்களுக்குள்ளே கடந்து வந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அவர் குடும்பத்தின் எல்லா சூழ்நிலைகளையும் மீண்டும் கட்டி எழுப்புகிறார். இன்று அந்த ரோமையருக்கு எழுதிய திருமுகம், பவுலுடைய ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் 8ஆம் அதிகாரத்தில் 31, 32 வசனத்தை வாசித்து பார்த்தோம் என்றால், இதற்கு மேல் நாம் என்ன சொல்வோம்? கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது, கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது, அன்பர்களே, உங்கள் சார்பில் கடவுள் இருக்கிறார். அதனால தான் நான் தவக்காலம் தொடங்கவே சொன்னேன், பாழடைஞ்சதை, இடிஞ்சு போனதை மீண்டும் கட்டி எழுப்புவார். உங்கள் சார்பில் கடவுள் இருக்காருங்க. எனக்கு யாருமே இல்லையே, கவலைப்படாதீங்க. விண்ணையும் மண்ணையும் படைச்ச ஆண்டவர் இருக்கிறார். இந்த தவக்காலத்திலே அதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு கடவுள் என் சார்பாக, உங்க குடும்பத்தின் சார்பாக நிற்கிறார். உங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம், ஆனால் அனைத்தையும் படைச்சவர் உங்கள் சார்பாக இருக்கும் பொழுது பிரச்சனை அதற்கு முன்பாக மண்டியிடும், சூழ்நிலைகள் அதற்கு முன்பாக தலை குனியும், கடன் தொல்லைகள் கரைந்து போகும், எந்த விதமான குழப்பங்கள் இருந்தாலும் தெளிவு கிடைக்கும். ஆண்டவர் உங்கள் சார்பாக இருக்கிறார். ஆகவே சந்தோஷத்தோடு இருங்கள். அடிக்கப்பட்டவர், கொல்லப்பட்டவர் என்னோட சார்பாக இருக்கிறாரே. அதான் பவுலுடைய அழுத்தமாக சொல்றார். அப்படி அவர் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? எதிராக இருக்கிற மாதிரி தெரியலாங்க, ஆனால் எந்த எதிர் சக்தியுமே உங்களை நெருங்காது, உங்களை ஒடுக்காது, உங்களை அழுத்தாது, உங்களை அமுக்காது. ஏன்னா அவர் உங்கள் சார்பில் இருக்கிறார். அதான் பவுலுடைய சொல்கிறார். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் அழுத்தமாக சொல்கிறார், கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? உலக சக்திகள், தீய சக்திகள், வசீகர சக்திகள், அந்தகார சக்திகள் எதுவாகவும் இருக்கலாம். அனைத்தையும் கடந்து மகிமை நிறைஞ்ச கடவுள் உங்கள் சார்பாக இருக்கிறார். ஆமேன் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லாம் சேர்ந்து உங்கள் இதயத்தை அறிக்கையிட்டு வாழ்வாக்குங்கள். ஆண்டவரே, என்னோட சார்பாக நீங்கள் இருக்கீங்களேப்பா, என்னோட குடும்பத்தின் சார்பாக நீங்கள் இருக்கீங்களே ஆண்டவரே, உங்களுக்கு நன்றி, உங்களுக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கூட யாருமே இல்லைன்னு பல நேரங்களிலே விரக்தி, வெறுமை வந்திருக்கிறது. ஆனால் நீங்கள் இருக்கிறீங்களே, நன்றி. தொடர்ந்து 32வது வசனம், தம் சொந்த மகனென்று பாராது அவரை நம் அனைவருக்காகவும் ஒப்புவித்த கடவுள். தன் ஒரே மகன் என்று கூட பார்க்காம நம்ம ஒவ்வொருவருக்காகவும், நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக, நம்முடைய நோய் நோக்காடுகளுக்காக அவரை ஒப்புவிச்சாரே கடவுள். கல்வாரி மலையிலே ஒப்புவித்தார். ஒப்புவித்த கடவுள் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ? தாங்க, தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ? தம் சொந்த மகனென்றும் பாராமல் நமக்காக ஒப்புவித்த கடவுள் தம் மகனோடு எல்லாவற்றையும் நமக்கு கொடுப்பார். ஆகவே அவரை பார்ப்போம், பாசத்தோடு பார்ப்போம். அன்பானவர்களே, மனம் உடைந்து போகாமல், தளர்ந்து போகாமல், தன் மகனையே ஒப்புவித்த கடவுள், விண்ணகத்திலே வீற்றிருக்க வேண்டியவரை மண்ணகத்தை அனுப்பின கடவுள், அதோடு சேர்த்து எல்லாவற்றையும் நமக்கு கொடுப்பாதிருப்பாரோ? ஒரு கேள்வியாக பவுலடிகளை வைக்கிறார். ஆகவே நாம் அதை மனசுக்குள்ளே ஏற்றுக்கொள்வோம். நம் சார்பாக இருக்கக்கூடியவர் நமக்காக தம் சொந்த மகனென்றும் பாராமல் அவரை ஒப்புவித்தவர் அவரோடு சேர்த்து எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் நமக்கு கொடுப்பார். அதை விசுவாசமாக அறிக்கையிட்டு நாம் சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த தவக்காலத்திலே நம் குடும்பங்களிலே பாழடைந்து போனவைகள் மீண்டும் கட்டி எழுப்ப தன் மகன் நம் சார்பாக நின்று செயல்பட்டு கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டுக்குள்ளே இயேசு வந்திருக்கிறார். உங்கள் சார்பாக செயல்பட, உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்ய இயேசு கடந்து வருகிறார். தன்னுடைய பரிசுத்தமான அந்த மகிமையின் தழும்புகளோடு உங்கள் இல்லங்களுக்குள்ளே கடந்து வருகிறார். ஒரு கொஞ்ச நேரம் ஜெபிப்போம். நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. நீர் இந்த குடும்பத்தின் சார்பாக இருப்பதற்காக உமக்கு நன்றி. இவர்கள் குடும்பத்துக்குள்ளே கடந்து வருவதற்காக நன்றி. தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி. சூழ்நிலைகளை மாற்றுவதற்காக நன்றி. ஆண்டவரே, நீர் எங்கள் சார்பாக இருக்கும் பொழுது எங்களுக்கு சந்தோஷம், எங்களுக்கு மகிழ்ச்சி, எங்களுக்கு ஆனந்தம், எங்களுக்கு திருப்தி, எங்களுக்கு விடுதலை, எங்களுக்கு வாழ்வு, எங்களுக்கு அற்புத சுகம் என்று அறிக்கையிடக்கூடிய ஒரு கிருபை தந்ததற்காக நன்றி. ஆசீர்வதியும். ஆமென். வெற்றியோடும் சந்தோஷத்தோடும் சொல்லுங்க, என்னோட ஆண்டவர் என் சார்பாக இருக்கிறார். ஆமேன். உங்கள் சார்பாக ஆண்டவர் இருக்கிறார். ஆமேன், ஆமேன்.